المصطفى وسيدنا محمد المجتبى وعلى آله وصحبه وسلم. الفاتحة யாசின் ஓதி இன்ஷா அல்லாஹ்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான இந்த மஜ்லிஸில் நாம் துஆ ஓத இருக்கின்றோம். உங்களுடைய தேவைகள், ஹாஜத்துகள் அனைத்தையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நேரடியாக முறையிடுங்கள். ஓதக்கூடிய நான் பாவியான அடியாக இருந்தாலும் கூட ஆமீன் சொல்லக்கூடிய உங்களில் எத்தனையோ நல்ல சீதவிகள், எத்தனையோ நல்ல சாலிஹீன்கள் இருக்கின்றீர்கள். உங்களுடைய துஆவின் காரணமாக, நீங்கள் சொல்லக்கூடிய ஆமீனின் காரணமாக அல்லாஹு தாலா இந்த துஆவை ஏற்றுக்கொள்வானாக. உங்களுடைய ஹாஜத்துகள், தேவைகள் அனைத்தையும் உங்களுடைய மனதில் இஹ்லாஸான முறையில் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். துஆ ஓதக்கூடிய நேரத்தில் கண்களை லேசாக மூடிக்கொள்ளுங்கள், மற்றவர்களை பார்க்க வேண்டாம். அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களுடைய ஹாஜத்துகளும் தேவைகளையும் பரிபூர்ணமான முறையில் பூர்த்தி செய்து தந்தருள்வானாக. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم وبارك وكرم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة واللقاء يا رب العالمين. اللهم أوصل ثواب ما قرأنا من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة من إلى روح سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصالحين، ثم إلى أرواح جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنان ولا تجعل قبرهم حفرة من حفر النيران. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم اغفر للشيخ زايد بن سلطان آل نهيان، للشيخ مكتوم بن راشد، وحكام الإمارات الذين انتقلوا إلى رحمتك، ووفق واشف الشيخ خليفة بن زايد، واشف مرضانا ومرضى المسلمين. اللهم يا ذا الجود والإكرام يا دافع الهم والغم، إنا توسلنا إليك بهذه المجلس فتقبل منا يا قاضي الحاجات إنك أنت السميع العليم. نسألك يا الله يا رحمن يا حنان يا منان يا ذا الجلال والإكرام أن تغفر ذنوبنا وأجب دعواتنا وقض حاجاتنا وانصر على أعدائنا ويسر لنا أمرنا وارزقنا الصحة والعافية وآتنا حسنات الدنيا والآخرة يا رحمن الدنيا ورحيم الآخرة.
اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم انا نسالك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وحلالا طيبا وشفاء من كل داء. اللهم بارك لنا فيما رزقتنا وتجاراتنا ومعاملاتنا. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك ابدا ابدا يا الله. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் பிழைகளையும் மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய தாய் தந்தையர்கள், மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், உலக முஸ்லீம்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் பிழைகளையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த குற்றம் குறைகளை நீ மறைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய திருக்குர்ஆன் ஷரீஃபின் சவாபுகளையும் யாசின் சூராவின் சவாபுகளையும் மற்ற சூறாக்களின் சவாபுகளையும் நாங்கள் ஓதிய சலவாத்தின் சவாபுகளையும் நாங்கள் ஓதிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிது மஜீஸின் சவாபுகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய ரவுதாவில் நீ எத்தி வைப்பாயாக. அதனுடைய சவாபுகளை அனைத்து நபிமார்கள், அனைத்து ரசூல்மார்கள், அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷேக்மார்கள், குத்துபுமார்கள், இமாம்கள், அவுலியாக்கள் அனைவருடைய ஹக்கிலும் சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்கள் யார் யாரெல்லாம் வஃபாத் ஆகிவிட்டார்களோ அவர்கள் அனைவருடைய ஹக்கிலும் நீ சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பம் சொந்த பந்தங்களில் யார் யாரெல்லாம் வஃபாத்தி விட்டார்களோ அவருடைய ஹக்கில் நாங்கள் ஓதிய இந்த மஜ்லிஸ் ஷரீஃபை, மௌலிது ஷரீஃபை அவருடைய ஹக்கில் சேர்த்து வைப்பாயாக. எங்களுடைய தாய் தந்தைகள் பெற்றோர்களுடைய ஹக்கிலும் எல்லோருடைய ஹக்கிலும் சேர்த்து வைப்பாயாக. அவர்களுடைய கபர்களை நீ ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபர்களை சுவர்க்க பூங்காவாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபருடைய அதாபை விட்டும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற மேலான சொர்க்கத்தை அவர்கள் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த மௌலிதி ஷரீஃபை நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் ஓதியதில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருந்தால் அந்த தவறுகளையும் குறைகளையும் நீ மன்னித்து அதை நிரப்பமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் மரணிக்கும் வரை ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிது மஜ்லிஸையும் மற்ற இறை நேசர்களின் மௌலிதுகளையும் ஓதுவதற்கு நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புர்தா ஷரீஃபையும் எல்லா நேரங்களிலும் ஓதுவதற்கு நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இஹ்லாஸான முறையில் மஹப்பத்து வைக்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. எங்களது மூச்சுகளிலும் எங்களுடைய பேச்சுகளிலும் எங்களுடைய நாவுகளிலும் எங்களுடைய கல்புகளிலும் எங்களுடைய அனைத்து உறுப்புகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை நிரப்பமாக்கி வைப்பாயாக. அந்த முஹப்பத்தோடு உன்னை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கும் நீ எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருள் கொடைகளுக்கும் நன்றி உடையவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினாலும் எல்லா நபிமார்கள் ரசூல்மார்களின் பொருட்டாலும் எல்லா சஹாபாக்கள் இமாம்களின் பொருட்டாலும் எல்லா ஷேக்மார்கள் அவுலியாக்களின் பொருட்டாலும் இந்த சிறப்பான மௌலிது ஷரீஃபை இந்த சிறப்பான மௌலிது ஷரீஃபின் பொருட்டாலும் எங்களுடைய தேவைகள் ஹாஜத்துகள் அனைத்தையும் பரிபூரணமான முறையில் பூர்த்தி செய்வாயாக.
نبتات غارة الأرحام وابتغت أنا وأسراه شيء إنارة الله يا غارة الله خذ السير مسرعة في حل عقداتنا يا غارة الله مولاي صل وسلم دائما أبدا.
யா அல்லாஹ், எங்கள் உயிரில் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினாலும் எல்லா நபிமார்கள் ரசூல்மார்களுடைய பொருட்டினாலும் எல்லா சஹாபாக்கள் இமாம்களின் பொருட்டினாலும் ஷேகுமார்கள் அவுலியாக்களின் பொருட்டாலும் இந்த சிறப்பான மௌலிது ஷரீஃபின் பொருட்டாலும் எங்களுடைய தேவைகள் ஹாஜத்துகள் அனைத்தையும் நீ பரிபூரணமான முறையில் பூர்த்தி செய்வாயாக. எங்களுடைய நாட்டம் தேட்டங்களை அனைத்தையும் நீ பரிபூரணமான முறையில் பூர்த்தி செய்வாயாக. எங்களுடைய வியாபாரத்தில் அதிகமான பரக்கத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய தொழிலிலும் அதிகமான பரக்கத்தை தந்தருள்வாயாக. நாங்கள் செய்யும் வேலைகளிலும் அதிகமான பரக்கத்தை தந்தருள்வாயாக. நாங்கள் வாங்கும் ஊழியத்திலும் அதிகமான பரக்கத்தை தந்தருள்வாயாக. எல்லா வியாபாரத்தையும் எங்களுடைய சம்பளத்தையும் ஹலாலான முறையில் தந்தருள்வாயாக. ஹராமான சம்பாத்தியத்தை விட்டும் எங்களையும் எங்களுடைய பொருள்களையும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களில் சொந்த பந்தங்களில் யார் யாரெல்லாம் சுகமில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல சுகத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பரிபூரணமான உடல் ராகத்தையும் தந்தருள்வாயாக. எங்கள் அனைவர்களுக்கும் நல்ல சுகத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் உடல் ராகத்தையும் தந்தருள்வாயாக. எங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் தந்தையர்கள், மனைவி மக்கள், எங்களுடைய குழந்தைகள் அனைவர்களுக்கும் நீண்ட ஹயாத்தையும் தந்தருள்வாயாக. எங்களுக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வாயாக.
எங்களுடைய ஹயாத் முழுவதையும் உன்னை திக்ர் செய்வதிலையும் உன்னுடைய வழிபாட்டிலேயும் நிலைத்திருக்க செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்கள் உள்ள அனைவர்களையும் எல்லா முஸ்லிம்களையும் எல்லா முஃமினான ஆண்களையும் பெண்களையும் கொடிய நோய்களை விட்டும் கொடூரமான நோய்கள் விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், புற்றுநோய், கிட்னி நோய், இருதய நோய், மூட்டு வலி போன்ற கொடிய நோய்களை விட்டும் சிறிய சிறிய நோய்களை விட்டும் எங்களையும் எங்களுடைய குழந்தைகளையும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், பலாய் முசீபத்துகள், கடன் தொல்லைகள், கெட்ட எண்ணங்கள் அனைத்தையும் நீ உடனே நீக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடியார்கள், உனது நபியுடைய உம்மத்துக்கள், அந்த நபியின் மீது அன்பும் நேசமும் பாசமும் உடையவர்கள். நாங்கள் கஷ்டப்படுவதை உன்னுடைய நபி அவர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் அதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். ஆகையால் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக, அவர்களுடைய முகத்திற்காக எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய துன்பங்களையும் சோதனைகளையும் பலாய் முசீபத்துகளையும் நீ உடனே அகற்றி விடுவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் என்னென்ன காரியங்களுக்காக, யார் யாரெல்லாம் என்னென்ன நாட்டு தேட்டங்களுக்காக எங்களிடம் துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய தேவைகள், நாட்ட தேட்டங்கள் அனைத்தையும் நீ பரிபூரணமான முறையில் பூர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய அருட்கொடையாக சன்மானமாக குழந்தைகள் பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் திருமணமாகி புதிய தம்பதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை உருவாகும் பாக்கியத்தை உடனே நீ கொடுப்பாயாக. அவர்களுக்கு கருக்கள் உண்டாகுவதற்கும் குழந்தைகள் பெறுவதற்கும் என்னென்ன குறைபாடுகள், என்னென்ன தடைகள் இருக்கின்றதோ அந்த தடைகளையும் அந்த குறைபாடுகளையும் நீக்கி நீ குழந்தை பெறும் பாக்கியத்தை கொடுப்பாயாக. எந்தெந்த தாய்மார்கள் தங்களுடைய வயிறுகளில் குழந்தைகளை சுமந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் பிரசவ நேரத்தில் அறுவை சிகிச்சை இல்லாமல், ஆயுத கேஸ் இல்லாமல், குறை பிரசவம் ஏற்படாமல் நிறை பிரசவமாக குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு நீயே அருள் புரிவாயாக. அந்த குழந்தைகளுக்கு உடல் உறுப்புகளிலோ அல்லது வெளி உறுப்புகளிலோ எவ்வித குறைபாடும் இல்லாமல் எல்லா உறுப்புகளும் பரிபூரணமான முறையில் வளர்ச்சியை கொடுத்து அந்த குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு நீயே உதவி செய்வாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கு திருக்குர்ஆனையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி ஹதீஸ்களையும் நல்ல முறையில் ஓதுவதற்கும் மனப்பாடம் செய்வதற்கும் நீயே அருள் பாலிப்பாயாக. அதே போன்று உலக கல்வியை நல்ல முறையில் படிப்பதற்கும் நல்ல திறமையாகவும் நல்ல ஆற்றலையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவிமார்களுக்கு மத்தியிலும், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலும், சகோதர சகோதரிகள் மத்தியிலும், குடும்பத்தார்களுக்கு மத்தியிலும் அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களையும் எங்களது குடும்பத்தார்களையும் எங்களது பிள்ளைகளையும் மரணிக்கும் வரை சுன்னத்துல் ஜமாத் கொள்கையில் உறுதியாக தனிப்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் தவறான பாதைகளுக்கோ தவறான கொள்கைகளுக்கும் சென்று விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்து மீண்டும் சுன்னத்துல் ஜமாத் கொள்கையில் நிலைப்பாடாக இருக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் திடீரென ஏற்படும் மரணத்தை விட்டும், விபத்துகளினால் ஏற்படும் மரணத்தை விட்டும் எங்கள் அனைவர்களையும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கபறுகளில் முன்கர் நகீர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒமன் நபியுக்க, உங்களது நபி யார் என்று கேள்வி கேட்கும் போது எங்கள் உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான திருமுகத்தை பார்த்த வண்ணமாக இவர்கள்தான் எங்களுடைய ரசூல், இவர்கள்தான் எங்களுடைய நபி என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய கபர்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான திருமுகத்தை பார்க்கக்கூடிய நசீபை தந்தருள்வாயாக. கபருடைய அதாபை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் ஏனைய நபிமார்கள், ஏனைய ரசூல்மார்கள், சஹாபாக்கள், ஷேகுமார்கள், இமாம்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லா நபிமார்களும் எல்லா ரசூல்மார்களும் நப்சி நப்சி என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எங்கள் உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் உம்மத்தி உம்மத்தி என்று சொல்வார்களே, அந்த பரிபூரணமான ஷஃபாத்தை பரிந்துரையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. ஹவுதுல் என்னும் தடாகத்தில் உள்ள தண்ணீரை அவர்களின் முபாரக்கான கைகளினால் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தில் உன்னுடைய திருமுகத்தையும் சதாவும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் சதாவும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களில் சொந்த பந்தங்களில் இதுவரை யார் யாரெல்லாம் ஹஜ் உம்ரா செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல வசதி வாய்ப்பை கொடுத்து வரும் வருடங்களில் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவை ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவை மீண்டும் மீண்டும் ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் எல்லா அவுலியாக்களின் ஜியாரத்துகளையும் ஜியாரத்து செய்யக்கூடிய எல்லா அவுலியாக்களின் கபறுகளையும் ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் அந்த திருநபியை கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனது ஹபீப் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த ஹைரான நல்ல காரியங்களை உன்னிடத்தில் கேட்டார்களோ அந்த ஹைரான காரியங்களையும் நல்ல காரியங்களையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஷர்ரான தீங்கான காரியங்களை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த ஷர்ரான தீமையான காரியங்களை விட்டும் எங்களுக்கும் பாதுகாப்பை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த சிறப்பான மௌலித் மஜ்லிஸை சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நடத்துவதற்கு உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் உதவி செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மௌலித் ஷரீஃபை ஓதக்கூடியவர்களுக்கும் இந்த மௌலித் ஷரீஃபை காதால் கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கும் கலந்து கொண்டிருந்த அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்கள் அனைவர்களுக்கும் அந்த மௌலிது ஷரீஃபின் காரணத்தினால் அந்த மௌலிது ஷரீஃபின் பொருட்டினால் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பரிபூரணமான சுகத்தையும் அதிகமான பரக்கத்தையும் அதிகமான அபிவிருத்தியும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய ஸலவாத்தையும் எங்களுடைய சிறியவர்கள் ஓதிய ஸலவாத்தையும் எங்களுடைய குழந்தைகள் ஓதிய ஸலவாத்தையும் எங்களுடைய பெரியவர்கள் ஓதிய ஸலவாத்தையும் உன்னுடைய ஹபீப் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவில் நீ அதை சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய அனைத்து ஸலவாத்தையும் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய மௌத்து வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை, ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், சதாவும் உன்னை திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தையும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களில் சொந்த பந்தங்களில் யார் யாரெல்லாம் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய புறத்திலிருந்து நல்ல ஆஃபியத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல சுகத்தையும் கொடுத்து ஆஸ்பத்திரி வாழ்க்கை விட்டும் அவர்களையும் எங்களையும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தினால் எங்களுடைய அனைத்து துஆக்களையும் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் என்னென்ன காரியங்களுக்காக எங்களிடத்தில் துஆ செய்யும்படி சொன்னார்களோ அவைகள் அனைத்தையும் உன்னிடத்திலே ஒப்படைக்கின்றோம். அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய ஹாஜத்துகள், அவர்களுடைய நாட்ட தேட்டங்கள் அனைத்தையும் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொருட்டினால் எங்களுடைய அனைத்து துஆக்களையும் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் இந்த மஜ்லிஸை விட்டும் எழும்புவதற்கு முன்னால் எங்களுடைய அனைத்து பாவங்களையும் அனைத்து குற்றங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், குற்றத்தின் காரணமாக எங்களை நீ தண்டித்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலைப்படுவார்கள், மிகவும் வேதனைப்படுவார்கள். ஆகையினால் அவர்களுடைய முகத்திற்காக, அவர்களுடைய கண்ணியத்திற்காக எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து சோதனைகளையும் அனைத்து கஷ்டங்களையும் நீயே நீக்க அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து நோய்களையும் நீயே நீக்க அருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலும் எல்லா சஹாபாக்களுடைய பொருட்டினாலும் எல்லா அவுலியாக்களுடைய பொருட்டினாலும் எல்லா ஷேகுமார்களுடைய பொருட்டினாலும் எல்லா சாலிஹீன்களுடைய பொருட்டினாலும் எங்களுடைய இந்த துன்யாவினுடைய வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் நீ சுதந்திரமாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவர்களுக்கும் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அதிகமான பாக்கியத்தை தந்தருள்வாயாக.
கல்வியிலும் மற்ற பொருளாதாரத்திலும் முஸ்லிம்களுக்கு அதிகமான முன்னேற்றத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து குழந்தைகளுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல அறிவையும் நல்ல ஆற்றலையும் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் நீயே தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மரணிக்கும் வரை நாங்கள் அனைவர்களும் சுன்னத்துல் ஜமாத் அகீதாவில் உறுதியாக சரிபாடாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய குடும்பத்தார்களிலும் சொந்த பந்தங்களிலும் யார் யார் எல்லாம் தவறான பாதைகளுக்கோ தவறான கொள்கைகளுக்கு சென்று விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் மீண்டும் சுன்னத்துல் ஜமாத் அகீதாவில் உறுதியாக சேரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான மஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலும் நாங்கள் ஓதிய அனைத்து சூறாக்களையும் அனைத்து திருக்குர்ஆனுடைய சவாபுகளையும் யாசீன் சூராவின் சவாபுகளையும் யார் யாருடைய பெயர்கள் எல்லாம் இங்கு சொல்லப்பட்டதோ, யார் யாரெல்லாம் பெயர்களை கொடுத்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருடைய ஹக்கிலும் சேர்த்து வைப்பாயாக. அவர்களுடைய கபருடைய அதாபை விட்டும் நரக நெருப்பை விட்டும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நசீபாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குமர்களை வைத்துக் கொண்டு கரையேற்ற முடியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய புறத்தில் இருந்து அதிகமான பரக்கத்தையும் அதிகமான அபிவிருத்தியும் கொடுத்து அவர்களுக்கு தகுந்த நல்ல ஜோடிகளையும் கொடுத்து ஷரியத்தின் அடிப்படையில் மகர் கொடுத்து திருமணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் 4 ஹலீஃபாக்களையும் அஷ்ரத்துல் முபஷ்ஷரா என்ற சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட எல்லா சஹாபாக்களையும் வசீலாக வைத்து உன்னிடத்தில் நாங்கள் கேட்கின்றோம்.
بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم والعلي والصحب ثم التابعين لهم أهل التقى والنقى والعلم والكرم. இறைவா உன்னே சற்படை பெல்லோர்க்கும் மேலவர் நிறையா சீசா நீ மழை நீடோடி பெய்தருள்வாய் மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح.